Welcome to Panju Samayal. வாங்க இப்போ குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு உலக்கு புழுங்கரிசி எடுத்துக்கோங்க. கா உலக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா அலம்பிருங்க, நல்லா அலசிடுங்க. நல்லா அலசிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு ஆறு மணி நேரம் அரிசி ஊறட்டும். அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. நான் கிரைண்டரில் போட்டு ஆட்டி அள்ளிட்டேங்க மாவு. நல்லா ஓவர் நைட் மாவு வெளியிலே இருக்கட்டுங்க, ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க வேணாம். இந்த மாவு நல்லா புளிச்சு எடுத்துட்டுக்குங்க. நல்லா அப்படி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். புளிக்கணும் மாவு. புளிச்சாதான் பணியாரம் நல்லா சாஃப்டாக வருங்க. பணியாரம் நல்லா இருக்குங்க. இது வந்து இனிப்பும் செஞ்சுக்கலாம், காரமும் செஞ்சுக்கலாம். நான் இப்போ நான் காரம் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சம் பகிர்ந்து வச்சுருக்கேன். உப்பு போடாமல் தான் அரைச்சி இருக்கு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு வெங்காயம் அதெல்லாம் பொரித்து எடுத்துக்கணும். வாங்க இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ஒரு கப் இருக்கும். அதை அப்படியே போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வதக்கிங்க. அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க, சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போடுங்க, நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு மாவில் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. ஆற வெட்டி போடுங்க, சூடாக போட்டுறாதீங்க. இந்த மாதிரி மாவை நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. குழிப்பணியார சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நெய் வேணால் நெய் ஊற்றிக்கோங்க, என்ன எண்ணெய் இருக்கோ அதை ஊற்றிக்கோங்க. நான் கடலெண்ணெய் ஊற்றுறேன். மாவு ஒவ்வொரு குழியாக ஊற்றுங்க, ஒவ்வொரு கரண்டி ஒவ்வொரு குழிக்கு ஊற்றுங்க. எல்லாத்தையும் ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சென்று திரும்ப எடுத்து திருப்பி விடுங்க பணியாரத்தை. எல்லா பணியாரத்தையும் இது மாதிரி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு மறுபடியும் மூடி வைங்க. எல்லா பணியாரத்தையும் திருப்பி விடுங்க. இந்த மாதிரி கலர் வர்ற மாதிரி திருப்பி விட்டு எடுங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். அப்போ தான் நல்லா பணியாரம் நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குமோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, பணியாரம் ரெடிங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூங்க.